ஐயா மோடிக்கு மதத்தை வச்சு அரசியலே பண்ண தெரியாது. அவருக்கு எந்த ஒரு மதத்து மேலேயும் ஒரு ஈர்ப்புன்றதே கிடையாது. அவருக்கு எல்லா மதமும் ஒண்ணுதான். இந்துவும் ஒண்ணுதான், கிறிஸ்டினும் ஒண்ணுதான், முஸ்லீமும் ஒண்ணுதான். அவரை மாதிரி ஒரு சமூக நீதி அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு பிரதமர் நமக்கெல்லாம் கிடைச்சது நாம எப்பயோ பண்ண புண்ணியம். இந்தியாவுக்கு இப்படி ஒரு பிரதமர் கிடைச்சது இந்தியாவுக்கு பெருமை இல்லை, உலகத்துக்கே பெருமை அப்படின்னு நான் சொல்லலை. ஐயா நம்ம இராணுவ அமைச்சர் இருக்கார்ல ராஜ்நாத் சிங், அவர் சொல்லியிருக்கார். ஆனால் அவர் கள்ளங்கபடம் இல்லாமல் பேசுகிறவர்னு வைங்களேன், அவர் மனசில் எதையும் வச்சுக்க மாட்டாப்புல. அதே நேரத்தில் சிரிக்காமல் சொல்ல வந்த விஷயத்த சீரியஸாக சொல்லிட்டு போயிடுவாப்புல. அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை எத்தனை பேர் ஏற்றுக்கிறீங்க? அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை நல்லா கேட்டுங்க, இதுக்கு எனக்கு எதுவும் கிடையாது. அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட், அதாவது ஐயா மோடி மதத்தை வச்சு எந்த விதமான ஒரு கலவரமோ பிரச்சனையோ பண்ணதே கிடையாது, பண்ணுறதும் கிடையாது, பண்ண போகிறதும் கிடையாது அப்படின்றத எத்தனை பேர் ஏற்றுக்கிறீங்க? அதை மட்டும் சொல்லுங்க. ஒத்துக்கிறீங்க, ஏற்றுக்கிறீங்க இருக்கலாம்ப்பா ஒரு சில பேருக்கு. இப்போ தேர்தல் ஆணையம் ராகுல் காந்திக்கும் ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கு, மோடிக்கும் ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கு. அதாவது எப்படின்னா காங்கிரஸுக்கு ஒரு நோட்டீஸு, பாஜகவுக்கு ஒரு நோட்டீஸு. என்னன்னு, தேர்தல் விதிமுறைகளை மீறிட்டாங்க. முதல்ல இவங்க ஒழுங்கா ஃபாலோ பண்றாங்களான்னு பார்க்கணும். யாரு தேர்தல் ஆணையம் இருக்காங்கல்ல, அவங்க தேர்தல் விதிகளை ஒழுங்கா ஃபாலோ பண்றாங்களான்னு பார்க்கணும். ஏன்னா இவர் இந்த பிரச்சனை கிளம்பி குறைஞ்சபட்சம் ஒரு நாலு நாளாவது இருக்கும். நாலு நாள் இவங்கெல்லாம் என்னத்தை பிடுங்கி நட்டுக்கிட்டு இருந்தாங்கன்றது தெரியல. அவர் அங்கேயே பேசிட்டாப்புல, பனாரஸ்லேயே அழகா பட்டு பட்டுன்னு போட்டு உடச்சிட்டார். ஓப்பனா, ஒளிவு மறைவெல்லாம் கிடையாது, நேரடியாக பேசினார். ஏன்னா காங்கிரஸ்காரங்க வந்தாங்கன்னா இந்துக்களெல்லாம் அடிமையாக்கிடுவாங்க முஸ்லீம்களுக்கு. அவர் ஐயா பேசுறது அப்படி தப்பா இருந்துச்சு. உன் சொத்தையெல்லாம் பிடுங்கி அவனை கொடுத்துருவாங்க, உன் கழுத்தில் கிடக்கிற தாலியை கூட, அதாவது நம்ம வீட்டு பொண்ணுங்க அந்த மாங்கல்யம் இருக்கு இல்லையா, அதை கூட பிடுங்கி அவங்க மடியில போட்டுருவாங்க அப்படின்னு ஐயா தான் பேசினார். ஆனால் அதுக்கு ஆனால் இது வந்து மதத்தை வச்சு ஐயா பேசலை. நல்லா கேட்டேங்க, இது மதத்தை வச்செல்லாம் அவர் பேசவே கிடையாது. அவர் மனசுல வச்சிருந்ததை பேசிட்டார். மற்றபடி ஐயாவுக்கு வந்து மதத்தை வச்சு எந்த விதமான ஒரு இது உள்குத்தெல்லாம் வந்து செய்கிறாரு. அவர் ஒரு அப்பாவி. குஜராத்லேயே நமக்கு தெரியும் இல்லையா, அவர் முதலமைச்சராக இருக்கிறப்ப அந்த கலவரத்தை அவர் எவ்வளவோ தடுக்க பார்த்தார், எவ்வளவோ தடுக்க பார்த்தார். பாவம் அவரால் முடியலை. அதுக்காக அவர் வாழ்க்கை முழுக்க ஃபீல் பண்ணார் தெரியுமா, பயங்கரமாக. அதாவது வீட்டை விட்டு வெளியில் வராமல் மனக்குமுறல எவ்வளவோ தடவை இருந்திருக்கும், தோணிருக்கும். அந்த சூசைட் அட்டம்ப்ட் எல்லாம் பண்ண ட்ரை பண்ணிப்பார். பட் இருந்தாலும் நம்ம போயிட்டா இந்தியாவை நாளைக்கு வேறு யாரு காப்பாற்றுவா அப்படின்ற ஒரு காரணத்துக்காக பாவம் மனுஷன் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு மனுஷக்களை நமக்காகத்தாப்பா உசுரோடவே இருக்காரு இங்கே. இல்லைன்னா அந்த உசுறு என்னைக்கோ இல்லை, அதை காப்பாற்ற முடியலைன்ற ஒரு வருத்தத்தை தடுத்து நிறுத்த முடியலை அப்படின்ற ஒரு ஆதங்கத்தில், வேறு எதுலையும் கிடையாது. அவர் இந்த பக்கம் ராகுல் காந்திக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. அவர் வந்து தெற்கு வடக்கு அப்படின்ற ஒரு பிரச்சனையை கொண்டாந்து பிரிகிறாப்புல இந்தியாவை. ஏற்கனவே பிரித்து தாண்டா வச்சிருக்காங்க, அதை தாண்டா இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. அவர் வந்து தனியாக இங்கே பிரிக்கணுன்ற அவசியமே இல்லை. அவர் வந்து ஒட்ட வைக்க நினைச்சாலும் அவரையும் வந்து எட்ட தள்ளி வச்சிருவாங்க. அது நல்லா தெரிஞ்சுக்கங்க. அதான் இப்போ இந்த தேர்தல் ஆணையம் இந்த பக்கம் மட்டும் நோட்டீஸ் அனுப்பிச்சா நல்லாவா இருக்கும்? ஐயா கோச்சிக்க மாட்டார். அதனால் கோச்சிக்காதீங்க, உங்களுக்கு அனுப்புகிறேன், ஆனால் அவருக்கு சேர்த்து அனுப்புகிறேன், அவருக்கு சேர்த்து அனுப்புகிறேன். நம்ம விசாரணை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் அவரை கூப்பிட்டு விசாரணை, அவரையெல்லாம் நம்ம ராஜினாமையே பண்ண வச்சு ஏன் வேணும்னா நாட்டை கடத்திடுவோம், இத்தாலிக்கு அனுப்பிச்சிருவோம் ஆள், அவர் இங்கே இருக்க வேண்டியவரே கிடையாதுன்னு சொல்லிடுவோம். இந்த ரெண்டு பேருக்கும் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. ரெண்டு பேர், அதாவது இதில் என்ன பெரிய கொடுமை அப்படின்னா, ரெண்டு பேரும் நாட்டோட தலையெழுத்தை எழுத போகிற ஒரு பொசிஷனுக்காக போட்டி போட்டுட்டு இருக்காங்க இவங்க ரெண்டு பேர் மேலேயும். ஆனால் அது வெளியிலேருந்து பார்க்குறப்ப பச்சையாக தெரியும் யார் என்ன வேலையை பார்க்குறாங்க, இந்த எச்ச வேலையை பார்க்குறதுக்கு இவங்கெல்லாம் எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஏன் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் இருந்தாலும் let's see அவங்க தேர்தல் ஆணையம் எவ்வளோ தூரம் வந்து ரொம்ப நேர்மையாக செட் ஆகாதில்ல. தேர்தல் ஆணையம் நேர்மை கொஞ்சம் கஷ்டம்தான், பட் இருந்தாலும் பார்ப்போம்.